வெட்கக்கேடு, உங்கள் கைகளில் ர.த்.த.ம், போர்நிறுத்தம் தேவை. உணவகத்தில் சிக்கிய கனடா பிரதமர்.
Now! Cease fire now! Shame on you! You have blood on your hands! Call for a ceasefire!
Canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது அவரை சுற்றி போராட்டக்காரர்கள் முழக்கம் எழுப்பியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உங்களால் வெட்கக்கேடு, உங்கள் கைகளில் ரத்தம் உள்ளது, உடனே போர் நிறுத்தத்தை வலியுறுத்துங்கள் என அவர்கள் முழக்கம் எழுப்பினர். இதனையடுத்து பொறுமையாக அங்கிருந்து வெளியேறினார் ஜஸ்டின் ட்ரூடோ. உலகம் முழுவதும் இன, மத, மொழி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வரும் நாடு கனடா. பலதரப்பட்ட மக்களிடமும் அன்பாக பழகி வருபவர் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. ஆனால் இஸ்ரேல் விவகாரத்தில் மேற்கத்திய நாடுகள் எடுத்த அதே முடிவை அவரும் எடுத்துள்ளார். இது கனடாவில் உள்ள பெரும்பகுதி மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆரம்பத்தில் இஸ்ரேலை தீவிரமாக ஆதரித்து வந்த ட்ரூடோ தற்போது தனது நிலைப்பாட்டை படிப்படியாக மாற்றி வருகிறார். அண்மையில் இஸ்ரேல் குறித்து கருத்து தெரிவித்த அவர், காசாவில் பச்சிளம் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் கொல்லப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஹமாஸுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் உச்சக்கட்ட நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உலகம் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறது. பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கதறல்களை கேட்டு வருகிறோம். மருத்துவர்கள், உயிர் பிழைத்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்களின் குரல்களை கேட்டு வருகிறோம். உடனே இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, பொதுமக்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் ஹமாஸ் தான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம், நாங்கள் அல்ல. நாகரீக சமுதாயம் எங்களுக்கு பின்னால் தான் நிற்க வேண்டும், ஹமாஸுக்கு பின்னால் நிற்கக்கூடாது என தெரிவித்தார்.